thug life மேடையில் கமல் சாதாரணமாக பேச போன ஒரு விஷயத்தை பெருசாக்கி இன்னைக்கு அந்த படத்தை வந்து நாங்கள் அது கர்நாடகாவில் வெளியிட விட மாட்டோம்னு சொல்றது வந்து எப்படின்னா, கமலே சொல்லியிருக்காரு, என் பார்வையிலேருந்து பார்த்தா நான் சொல்றது சரி, உங்க பார்வையிலேருந்து பார்த்தா நீங்க சொல்றது சரி.
ம். ஆமா.
இவ்வளோ பெரிய பூதாகரமா எடுத்துட்டு போய் ஒரு அரசியல் பிரச்சனையா மாற்ற வேண்டிய அவசியம் கூட இருக்கிற அந்த தொழில் சார்ந்தவங்க வந்து சப்போர்ட் பண்ணணும். அந்த சப்போர்ட்டுக்கு கமலுக்கு இது வரைக்கும் வரல. ரஜினிகாந்த் எல்லாம் பாத்தீங்கன்னா கமலுடைய நீண்ட கால நண்பர், கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு கமல் என்னுடைய நண்பர் அப்படிங்கிறாரு.
ம். ஆமா.
உங்க நண்பன் கமலஹாசனுக்கு குரல் கொடுங்களேன், அது ஏன் கொடுக்க கூடாது? ஏன் அந்த குரலை எதுக்குமே கொடுக்க மாட்டேங்கிறேன்? பல விஷயங்களை பாத்தீங்கன்னா ரஜினி வந்து கடந்து போறாரு. ஓ அப்படியா, அப்படி ஒண்ணு நடந்துச்சா அப்படிங்கிறார். மண்டிட்டு மன்னிப்பு கேட்பாரா அப்படின்னா கமலஹாசன் அது செய்ய மாட்டார். ஏன்னா கமலஹாசனுக்கு தமிழ் உணர்வு இருக்கு.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ வந்து சினிமா ரசிகர்கள்லாம் ரொம்ப ஒரு ஆவலுடன் ஜூன் 5ஆம் தேதி வந்து எதிர்பார்க்க ஒரு படம்னு பார்த்தா தக் லைஃப் சார். அந்த படத்துக்கான வந்து ப்ரொமோஷன்ல ரொம்ப விருப்பமாக போயிட்டு இருக்கு. ஆனால் இப்போ அந்த படத்துல ஒரு சிக்கல் சார். கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னா வந்து எங்கள் மொழியில் இருந்துதான் உங்கள் மொழி பிறந்தது அப்படின்னு கன்னட சூப்பர் ஸ்டாரை பார்த்து பேசினாரு. அவர் வந்து பெருசாக எடுத்துக்கல, ஆமா ஆமா அப்படின்னு தலையெல்லாம் ஆட்டினார். இப்போ அந்த பிரச்சனையால வந்து thug life மூவியை வந்து பேன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, கமல் வந்து தக் லைஃப் ஆடியோ வெளியீட்டில் அதாவது தமிழ்லேருந்து பிறந்த மொழி தான் கன்னட மொழி அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமா சார். மொழி.
உண்மைதான், தமிழ்லேருந்து தான். அதாவது வந்து திராவிட மொழிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து பிறந்தது தான் எல்லாமே.
ம்.
தமிழ் தான் முதல் மொழியாக இருக்குது. தமிழ்லேருந்து தான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து சரியான விஷயம்தான். கர்நாடகாவில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து சரியான ஸ்டேட்மெண்ட் கிடையாது, இது தப்பு, எங்கள் மொழி வந்து தமிழ்லேருந்து வந்த மொழி அல்ல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா பார்த்தீங்கன்னா, அது எப்படி சொல்கிறது, கமலே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பார்வையிலேருந்து பார்த்தா நான் சொல்கிறது சரி, உங்கள் பார்வையிலேருந்து பார்த்தா நீங்கள் சொல்கிறது சரி அப்படின்னா
ஆமா. வடக்குல இருந்து பார்த்தா அது இங்க தப்பா தெரியும், இங்க இருந்து பார்த்தா சரியா தெரியும்னு சொன்னார்.
அதான் அது கமலே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி ஒரு அரசியலாக்கி அது இவ்வளோ தூரம் போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி தக் லைஃப் வந்து ஜூன் 5ஆம் தேதி வந்து பெங்களூரில் கர்நாடகாவில் ரிலீஸ் ஆக வேண்டியது, ரிலீஸ் ஆக இருக்குது.
ரிலீஸ்.
ஸோ அவருடைய வினைல்ஸு போஸ்டர்ஸு எல்லாத்தையுமே கிழிச்சு நாசம் பண்ணி பெரிய லெவலில் ஒரு பிரச்சனையை, அதாவது வந்து ஒரு அரசியல் பிரச்சனை, ஒரு சினிமா மேடையில் அவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. அந்த விஷயம் வந்து இவ்வளோ பெரிய பூதாகரமா எடுத்துட்டு போய் ஒரு அரசியல் பிரச்சனையா மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அங்க இருக்கிற முதலமைச்சர்ல இருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது சம்பந்தமா அறிக்கை விட்டுருக்காங்க. பல அரசியல் தலைவர்கள் வந்து இது வந்து சரி, கமல் பேசுறது தப்பு, பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், பகிரங்க மன்னிப்பு கேட்டாதான் நாங்க வந்து தக் லைஃப் வந்து கர்நாடகாவில் வெளியிட விடுவோம் அப்படின்லாம் சொல்லி ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்றாங்க.
அதான் சார். இப்போ கர்நாடக அமைச்சரும் என்ன சொல்றாருன்னா, அவர் மன்னிப்பு கேட்கலன்னா படம் நாங்க வந்து வெளியிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது தப்பா இல்லையா சார்? ஒரு அமைச்சரே வந்து சொல்றாரு, மன்னிப்பு கேட்டா தான் எங்க அந்த படத்தை நாங்க வெளியிடுவோம் அப்படின்னு.
சரி, இது முழுக்க முழுக்க அரசியல். இது வந்து முழுக்க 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 அரசியலாக்குறாங்க.
ஓகே, ஓகே.
அதாவது வந்து ஒரு சினிமா மேடை, சினிமா மேடையில் வந்து ஒரு கமலஹாசன் ஒரு நடிகர், அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன், அந்த ப்ரொமோஷனில் வந்து அதாவது சிவராஜ்குமாரும் கமலஹாசனும் பல வருடங்களாக நண்பர்களாக இருக்கிறாங்க.
ஓகே.
ராஜ்குமாரோட ஃபேமிலியோட கமலஹாசன் தொடர்புடையவர்.
ஆமா சொன்னார்.
இன்னும் பல பேர் வந்து ராஜ்குமாரோடைய ஃபேமிலியோட தமிழ் சினிமா சார்ந்தவங்க தொடர்புடையவர்களாக இருந்திருக்காங்க. சிவாஜி கணேசன்லேருந்து பல பேர். அப்படி இருக்கும்போது சிவராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் நம்ம தமிழ்நாட்டில் தான் படித்தார். இங்கே தான் வந்து ஸ்கூல் படித்தார், இங்கே நியூ காலேஜில் தான் காலேஜ் படித்தார்.
ஆமா.
ஸோ தமிழ்நாட்டிலே இருந்திருக்காரு. இந்த நம்ம Marina beach, Gandhi beach, Sathyam theatre இப்படி படம் பார்த்து இப்படி சுற்றி தமிழ்நாட்டில் வளர்ந்தவர், மெட்ராஸில் வளர்ந்தவர்.
ம்.
அதனால என்னன்னா தமிழ் உணர்வு அவருக்கு ஜாஸ்தி.
ஓகே.
என்னதான் அவர் கன்னடராக இருந்தால் கூட தமிழ் உணர்வுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது ஜாஸ்தி. அந்த உணர்வின் அடிப்படையில் அவரே சொல்றாரு. சி.கே. சிவராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் ராஜ்குமாரோடைய ஃபேமிலியிலேருந்து வந்தவர் அவருடைய மகன்.
ம்.
ராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு கிங் மேக்கர். அந்த குடும்பம் அப்படிதான்.
ஆமா.
அதாவது வந்து அரசியல்ல பல தீர்மானங்களை முடிவெடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல இருந்த ராஜ்குமாரே என்ன சொல்றாருன்னா, கமல் பேசியது சரிதான் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல இன்னொன்னு சொல்றாரு. அது என்ன சொல்றாருன்னா, நீங்க இவ்வளோலாம் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, இவ்வளோலாம் பிரச்சனை பண்றீங்களே, கனடா கனடான்னு சொல்றீங்களே, நீங்க வந்து இந்த மொழிக்காண்டி நீங்க என்னதான் பண்ணீங்க அப்படிங்கிறது கேட்கிறாரு.
ஆமா.
ஸோ இது டேரிங்கான விஷயம். இவ்வளோ தைரியமா, அதாவது கர்நாடகாவை சேர்ந்தவர், அதை பூர்வீகமாக கொண்டவர், அந்த மொழியை பேசக்கூடியவர், அவரே இப்படி பேசுறாருங்கிறது வந்து ஒரு தைரியமான விஷயம், டேரிங்கான விஷயம். இந்த மாதிரி நம்ம தமிழ் நடிகர்கள் யாராவது பேசுறாங்களா?
ம்.
இது வந்து அரசியல் பிரச்சனையா அவங்க ஆக்குறாங்க, நம்ம அரசியல் பிரச்சனையா பார்க்க வேண்டாம்.
ஆ.
இப்போ வந்து சீமான், வேல்முருகன் இப்படி வந்து ஒரு சில அரசியல் தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு எப்படி சொல்றது ஆதரவா குரல் கொடுத்துருக்காங்க. ஆனா வேற திராவிட கட்சிகள்லாம் யாரும் இதுல வந்து குரல் கொடுக்கல. ஓகே, நம்ம அவங்க அரசியல் பண்ற மாதிரி நம்ம அரசியல் பண்ண வேண்டாம், அது விட்டுறலாம். ஆனா சினிமா பிரச்சனை தான் இது. இது வந்து முழுக்க முழுக்க சினிமா பிரச்சனை தான்.
ஆமா சார்.
இது வந்து ஒரு சினிமா மேடையில ஒரு நடந்த ஒரு பிரச்சனை, ஒரு படம் சம்பந்தமான பிரச்சனை. இப்போ தக் லைஃப் மேடையில கமல் சாதாரணமா பேச போன ஒரு விஷயத்தை பெருசாக்கி இன்னைக்கு அந்த படத்தை வந்து நாங்கள் அது கர்நாடகாவில் வெளியிட விட மாட்டோம்னு சொல்றது வந்து எப்படின்னா சரியான பார்வையே கிடையாது.
ம்.
அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது சினிமாக்காரவங்க கமல் பின்னாடி வரணுமா இல்லையா? ஒரு ரஜினி வரணுமா இல்லையா?
ஆமா.
ரஜினி வந்து யாருமே நடிகர் சங்கம் திறக்கல, தயாரிப்பாளர் சங்கம் திறக்கல, இயக்குனர் சங்கம் திறக்கல, இன்னும் பெப்சி இருக்காங்க, யார் யாரோ இருக்காங்க.
அதான் தென்னிந்திய சங்கம் கூட இது வரைக்கும் வாயை திறக்கல. ம்.
பல விஷயங்களுக்கு நீங்க குரல் கொடுக்குறீங்க, பல விஷயங்களுக்கு நீங்க முன்னாடி வந்து நிக்கிறீங்க. அப்படிலாம் இருக்கும்போது ஏன் கமலுடைய இந்த பிரச்சனைக்கு நீங்க முன்னாடி வரல?
அதான் ஏன் குடுக்கல சார்? எதனா அவங்க கேள்வி கேட்கல?
இல்ல, யாருமே ஆதரவு கொடுக்கல, என்னன்னு தெரியல. அதான் சொல்றேனே, பல நேரங்கள்ல பாருங்க, சில பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகளுக்கு வந்து கூட இருக்கிற அந்த தொழில் சார்ந்தவங்க வந்து சப்போர்ட் பண்ணணும். அந்த சப்போர்ட்டுக்கு கமலுக்கு இது வரைக்கும் வரல. யாராவது வெளிப்படையா பேசியிருக்காங்கன்னா யாருமே வெளிப்படையா பேசல. ரஜினிகாந்த் எல்லாம் பார்த்தீங்கன்னா கமலுடைய நீண்ட கால நண்பர், கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு கமல் என்னுடைய நண்பர் அப்படிங்கிறாரு.
ம். ஆமா.
இப்படியெல்லாம் எல்லா மேடை ஏறி சொல்றாரு. கமலை வந்து பார்க்குற இடத்துல பார்க்குற மேடைகள்லாம் கட்டி பிடிக்கிறாரு, அன்பை பரிமாறிக்கிறாரு, எல்லாமே ஓகே. நான் இன்னொரு விஷயம், ரஜினிகாந்த் ஏன் குரல் கொடுக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன். ரஜினிகாந்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த கர்நாடகா மண்ணை சார்ந்தவர், அந்த மண்ணின் மைந்தர் அவர்.
தாய்மொழியை கொண்டவர். ஆமா.
இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பல வருடங்கள் ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேல இங்க தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆயிட்டாரு. இன்னைக்கு வந்து தமிழ் படத்தினுடைய தமிழ் திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அந்த அளவுக்கு வந்து தமிழ் மக்கள் அவரை வந்து ஒரு மொழி பார்க்காம, மதம் பார்க்காம, எதுவுமே பார்க்காம ஆதரவு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த அவரை வாழ வைத்த தமிழ் மண்ணுக்கு அவர் குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? குரல் கொடுக்க, சரி, வாழ வைத்த தமிழ் மண்ணுக்கு குரல் கொடுக்க வேண்டாம், இவ்வளோ பெரிய உயரம் உச்சம் எல்லாத்தையும் கொடுத்த தமிழுக்கு குரல் கொடுக்க வேண்டாம், எதுக்குமே குரல் கொடுக்க வேண்டாம்.
கொடுக்கணும் சார்.
உங்க நண்பன் கமலஹாசனுக்கு குரல் கொடுங்களேன், அது ஏன் கொடுக்கக்கூடாது? ஏன் அந்த குரலை எதுக்குமே கொடுக்க மாட்டேங்கிறேன்? பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து கடந்து போறார். பல நேரங்களில் பல கேள்விகள் வந்து ரஜினி ஏர்போர்ட்லயோ எங்கேயோ பார்க்கும்போது, ஓ அப்படியா, அப்படி ஒன்று நடந்துச்சா அப்படிங்கிறார். அந்த மாதிரி தான் கேட்டு போறார். ரஜினிக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா, இல்லை தெரிஞ்சே மௌனமா இருக்காரா தெரியல.
ஒரு இந்த இடத்துல நான் ஒரு கன்னடன் காட்டுறாரோ?
பல நேரங்கள்ல அவர் வந்து கன்னடன்னு காட்டுற உணர்வெல்லாம் அவர் கிடையாது. உண்மையா ரஜினியை பொறுத்த வரைக்கும் நம்ம, ஏன்னா ரஜினி மேல விமர்சனம் சொல்ற இடத்துல இதையும் நம்ம பேசணும்.
ஓ! ஓகே. ம்.
அந்த மாதிரி உணர்வெல்லாம் ரஜினிக்கு கிடையாது.
இல்ல.
தமிழ் மண்ணோட ஐக்கியமாயிட்டாரு, தமிழர்களோட தமிழர்களா இருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவர் தமிழர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து நம்மளோட வந்து எப்படி சொல்றது, உறவாடி இருக்கிற ஒரு நடிகர் தான் ரஜினிகாந்த். அதனால வந்து நம்ம அதை தப்பு சொல்லலை. ஆனா வந்து குரல் கொடுக்கணும், நண்பங்கிற முறையில குரல் கொடுக்கலாமே. சினிமா துறையில நீங்களும் இருக்கீங்க, உங்க சக நடிகர் கமலஹாசன், அந்த முறையில குரல் கொடுக்கலாமே. சரி, இவர் ரஜினி கொடுக்கல, ரஜினி எப்பவும் கொடுக்க மாட்டாரு.
ம்.
விஜய் என்ன சொல்றாரு, நான் அரசியல் தலைவருங்கிறாரு, நான் வந்து கட்சி தொடங்கிட்டேங்கிறாரு.
ஆமா.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு 1-2 மாநாடெல்லாம் போட்டாரு. இந்த மாதிரியான சூழ்நிலையில விஜய் வந்து ஒரு ட்விட்டர் போடலாமே. வெளிப்படையா சில விஷயங்களை மேடையேறி பேச வேண்டாம். மேடையேறி பேசுறதுக்கான உரிமை கூட உங்களுக்கு இருக்கு. ஏன்னா நீங்க வந்து ஒரு நடிகர் மட்டும் இல்லை, நடிகரை தாண்டி ஒரு அரசியல் தலைவராக இன்னைக்கு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இது சினிமா சார்ந்த பிரச்சனை வேற. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு ட்விட்டால் போடலாமே, கமல்ஹாசனுக்கு நீங்க அவங்களோட ஆதரவை தெரிவிக்கலாமே, எதுவுமே தெரிவிக்கலையே. விஜய் வந்து அரசியல் பண்றேன், அரசியல் பண்ணுவேன், நான் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகணும், 2026 தேர்தலில் போட்டிடுறேன், இப்படி எல்லா விதத்திலையும் சொல்லிட்டு தெரிகிற விஜய் தன் துறை சார்ந்த ஒரு நடிகருக்கு, மூத்த நடிகருக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது அதுக்கு ட்வீட் போடலாமே.
ம்.
நீங்க வந்து இதை அரசியலாவே பார்க்க வேண்டாம், நீங்க வந்து சினிமாவே பாருங்க.
அதான் சார். ஓகே. ம்.
சினிமா ஒரு வியாபாரம், ஒரு வியாபாரத்தை முடக்க பார்க்குறாங்க. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் 10 கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்கியிருக்கார் கர்நாடகா ஏரியாவில்.
ஆமா. கர்நாடகால விநியோகஸ்தர் வாங்கியிருக்காரு.
ஸோ 10 கோடி ரூபாங்கிறது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு. அந்த 10 கோடி ரூபாய்க்கு வாங்கின ஒரு விநியோகஸ்தருக்கு இந்த படத்தை அந்த கர்நாடகாவில் ஓட்டினா அது நல்லா ஓடுச்சுன்னா 10 கோடி இல்லை 20 கோடி கூட கூட லாபமாக கிடைக்கலாம். ஸோ இது எல்லாமே கேள்விக்குறியாக நிற்கிது இல்லை. இந்த இடத்துல யாருமே குரல் கொடுக்காம ஏன் எல்லாருமே ஏன் மௌனமாக இருக்காங்க, எல்லாருமே ஏன் ஊமையாக இருக்காங்கன்னா பல நேரங்கள்ல அப்படிதான் இருக்காங்க.
ஆமா. அதான் சார், இங்க வந்து நம்ம இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியிருக்கு சார். இப்போ வந்து கமல்ஹாசனோட படம் தக் லைஃப்ல வந்து கர்நாடக மொழியை பத்தியோ கன்னட மக்களை பத்தி தப்பா பேசல. அவர் தான் ஏதோ பேசிட்டான்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்போ கமல்ஹாசன் அவர் மேல கேஸ் போடலாம். அதை விட்டுட்டு எலி தொல்லைன்னு சொல்லி வீட்டையே கொளுத்துற மாதிரி அவர் இப்படி பேசிட்டாருங்க, நாங்க படத்தை பேன் பண்ணோம்னு சொல்றாங்க. இது எப்படிங்க இது?
தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஏதாவது பிரச்சனைன்னா இவங்க வந்து இதை ஆயுதமாக எடுக்கிறாங்க. எதை ஆயுதமாக எடுக்கிறாங்கன்னா சினிமா வெளியிட மாட்டோம் விட மாட்டோங்கிற ஆயுதமாக அவங்க கையில் எடுக்கிறாங்க. அது வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அது தப்பு. நம்ம தமிழ்நாட்டில் பல பிரச்சனைகள் கர்நாடகாவுக்கும் நமக்கும் வந்தபோது எந்த காலத்துலேயும் நம்ம அப்படி ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டதில்லை, நம்ம அப்படி ஒரு கருத்தை நம்ம சொன்னதும் இல்லை, வலியுறுத்தினதும் இல்லை.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. அவங்க வந்து எப்படி சொல்றது, அவங்க இது மொழி பிரச்சனை, பல நேரங்களில் பல பிரச்சனைகள், காவி பிரச்சனை எல்லாத்துலேயுமே வந்து எதிர்ப்பை தான் காட்ட விரும்புகிறாங்களே தவிர அதில் உள்ள உண்மை என்னங்கிறத புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
ம். சரி.
இப்போ கமல்ஹாசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த தக்லை பிரச்சனை எடுத்துக்கிட்டீங்கன்னா உண்மை வந்து என்னன்னா திராவிட மொழியினுடைய முதல் மொழி தமிழ் தான், அதுலேருந்து வந்ததுதான் கன்னட மொழி.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த உண்மையை சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? இதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க?
அதான் சார் இன்னொன்னு கேட்கிறேன். இப்போ வந்து கமல்ஹாசன் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நிறைய தொழில்நுட்பத்தை வந்து இந்திய சினிமாவுக்கும் தமிழக சினிமாவுக்கும் அறிமுகப்படுத்தினவர். ஆனா அப்படிப்பட்ட ஒரு கலைஞரோட பேனரை உடைக்கிறாங்க, செருப்பால அடிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சினிமா உணர்வை வந்து அந்த மக்கள் வந்து புண்படுத்துற மாதிரி இல்லைங்களா?
இல்லை இல்லை, அதுதான் சொல்றேன்ல, இந்த பேனரை உடைக்கிறாங்க, செருப்பால் அடிக்கிறாங்க, உருவ பொம்மை எரிக்கிறாங்க, இதுக்கெல்லாம் கமலஹாசன் வந்து கவலையே பட மாட்டார்.
பொம்மையை எரிக்கிறாங்க.
அந்த அந்த காலகட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதையெல்லாம் தாண்டி அவர் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, மூத்த நடிகராக வந்துட்டார்.
ம்.
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு கட்சி தலைவர், கமலஹாசனும் ஒரு கட்சி தலைவராக இருக்காரு.
ஆமா. மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ராஜ்யசபை எம்பி ஆக போறாரு.
எம்பி.
பல பல கருத்துக்களை வந்து ஆழமா வலியுறுத்தி சொல்ல வேண்டிய நிலைமையிலையும் கட்டாயத்திலையும் கமல் இருக்கிறாரு. அதனால கமல் வந்து சொன்ன கருத்து இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து பின் வாங்குவாரா, மன்னிப்பு கேட்பாரா அப்படின்னா நிச்சயமா மன்னிப்பு கேட்க மாட்டார். பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இதே மாதிரி காவேரி பிரச்சனையில ரஜினியை மண்டியிட வச்சாங்க, மன்னிப்பு கேட்க வச்சாங்க.
ஓ!
சத்யராஜ் பாகுபலியும் போது ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த நேரத்துல சத்யராஜ் வந்து மன்னிப்பு கேட்க மறுத்தார். ஆனா வந்து அந்த படம் சார்ந்தவங்க வந்து சத்யராஜ்கிட்ட கேட்டு மன்றாடி, சார் இப்ப இது ஒரு பெரிய வியாபாரம், நீங்க மன்னிப்பு கேட்டுருங்க அப்படின்னு சொல்லும்போது சத்யராஜ் வேற வழி இல்லாம மன்னிப்பு கேட்டார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தது முன்னாடி. பல விஷயங்கள் பல நேரங்கள்ல அந்த சர்ச்சையை தீர்க்கிறதுக்கு மன்னிப்பு தான் ஒரு வழின்னு மன்னிப்பு கேட்டுருவாங்க. ஆனா இங்கே கமலஹாசன் மன்னிப்பு கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படின்னா கேட்க மாட்டார். தக் லைஃப் வந்து அடுத்த வாரம் கிட்டத்தட்ட ஜூன் 5ஆம் தேதி கர்நாடகாவில் வெளியாகுமா வெளியாகாதா அப்படின்னா இன்னமும் கேள்விக்குறியா தான் இருக்கு. இந்த பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படாமல் தான் இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் மன்னிப்பு கேட்கவே மாட்டார்.
அதான் சார், இப்ப நீங்க சொல்லும்போது அதுலருந்து ஒரு கேள்வி வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி ஒரு சம்பவம். நம்ம தமிழ் சினிமாவுல இருந்து ஒரு பெரிய ஒரு நடிகரோட படம். அந்த படத்துல டைட்டில் தான் ஒரு பிரச்சனையே.
அதுக்காக அந்த படத்தை வெளியிட மாட்டோம் அப்படின்னு சிஎம் ஒருத்தவங்க சொன்னாங்க. அந்த நடிகர் யாரு, சிஎம் யார் நான் சொல்ல விரும்பல, அது மக்களே புரிஞ்சிருப்பாங்க. அதுக்காக அந்த நடிகர் போய் மன்னிப்பு கேட்டாரு. ஆனா அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாரு. ஆனா கமலஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விண்வெளி நாயகன் சொல்ற மாதிரி என் மேல தப்பு கிடையாது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கட்ஸா இருக்காரு. ஒரு படத்துல அவரே சொல்லுவார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நேரத்துல வந்து வீரர்கள் என்ன செய்வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு. இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு கலைஞனுக்கா ஒரு திமிரா காட்டுதா சார், ஒரு கெத்து அப்படின்னு?
இல்ல இல்ல, கெத்து கிடையாது. இதுல வந்து கெத்தெல்லாம் கிடையாது. கமலஹாசனுடைய முதிர்ச்சியை காட்டுது. அதாவது வந்து பல நேரங்கள்ல ஒரு 25 வயசுல இருந்து பல விஷயங்களை அடிபட்டு மிதிப்பட்டு வேதனை, துன்பங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள் எல்லாத்தையும் வந்து கடந்து கடந்து வந்த ஒரு மனிதராக இருக்கிறார் கமலஹாசன்.
ஓகே ஓகே, அனுபவம். ஓகே
இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 70 வயதுல இருக்கிற ஒரு முதிர்ந்த மனிதனா இருக்காரு, மூத்த நடிகரா இருக்காரு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் கமலஹாசன் பார்த்துட்டாரு. இதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்துட்டாரு, எத்தனையோ விஷயங்களை எதிர்கொண்டு முடிச்சிட்டாரு. இப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னு அவருக்கு தெரியும். புரியுது உங்களுக்கு? இப்ப வந்திருக்கு, வரும்னு தெரியும். தெரிஞ்சா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். மண்டிட்டு மன்னிப்பு கேட்பாரா அப்படின்னா கமலஹாசன் அதை செய்ய மாட்டார். ஏன்னா கமலஹாசனுக்கு தமிழ் உணர்வு இருக்கு. இப்ப நம்ம தமிழ் மக்கள் எல்லாருமே இந்த சூழ்நிலையில கமலஹாசன் பின்னாடி கமலஹாசனுக்கு சப்போர்ட்டா நிக்கணும்.
ஓகே
நடிகர்கள் எல்லாருமே, திரைத்துறையை சார்ந்த எல்லாருமே வந்து கமலஹாசனுக்கு சப்போர்ட்டா நிக்கணும். அப்பதான் வந்து நம்மளுடைய, எப்படி சொல்றது, நம்மளுடைய அவர் கமல் மீது இருக்கிற அன்பை காட்டணும். கர்நாடகா மீது இருக்கிற எதிர்ப்பை காட்டுறீங்களோ இல்லையோ, கமல் மீது இருக்கிற அன்பை காட்டுறதுக்காண்டியாவது கூட நிக்கணும் கமலோட.
ஓகே ஓகே சார், இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இப்போ மட்டும் அவருக்கு நடக்கல சார். இதுக்கு முன்னாடியும் பல படங்கள் வந்து இது வந்து தடை பண்ணணும், கமலஹாசன் மூவியா இந்த படத்துல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பேன் பண்ணணும்னு சொல்லி பல போராட்டங்கள் நடந்தது. விஸ்வரூபமா இருக்கட்டும், இந்த படமா இருக்கட்டும். ஏன் தொடர்ந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து இப்படி ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க, என்ன காரணம்?
இல்லை இல்லை, ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில நடிகர்களுக்கு இந்த அழுத்தங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி அழுத்தங்கள் பார்த்தீங்கன்னா கமலஹாசனுக்கு மட்டும்தான் இருந்துச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது.
அது சார்.
பல நேரங்கள்ல ரஜினிக்கே இந்த மாதிரி அழுத்தங்கள் இருந்திருக்கு. ஆனா ரஜினி என்ன பண்ணுவார்னா அந்த நேரத்தில் அந்த ப்ராப்ளத்தை செட்டில் பண்ணிடுவார். எப்படி இந்த பிரச்சனையை முடிக்கிறது, எப்படி சீக்கிரம், எவ்வளோ சீக்கிரம் அந்த பிரச்சனையை முடிச்சு விடலாம் அப்படின்னு ரஜினியோட எண்ணம் இருக்கும். ரஜினியை பொறுத்த வரைக்கும் எதையுமே தைரியமா ஃபேஸ் பண்ண மாட்டார். பல நேரங்கள்ல நீங்க பாருங்களேன், அதாவது வந்து இந்த ஆட்சி மீண்டும் வந்தால் அதாவது யாராலையும் தமிழக மக்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஒரு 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 சூழ்நிலையில ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட் இது. அது வந்து ஒரு மேடையில ரஜினிகாந்த் வந்து ஒரு விழால வந்து பேசினாரு. அது சினிமா விழான்னு நினைக்கிறேன். அந்த விழால பேசினாரு. அந்த நேரத்துல பேசிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட அந்த நபர் ஜெயலலிதா அம்மையார் தான் அது, அவங்ககிட்டே போய் அவங்க வீடு திறக்கிறது, அவங்க வாழ்த்து தெரிவிக்கிறது எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிப்பார்.
ஓகே. ம்.
காரணம் என்னன்னா ஒரு ஒரு முடிவெடுத்தா அதுல ஸ்டாண்டர்டா நிப்பாரா ரஜினிகாந்த் அப்படின்னா எந்த காலத்திலையும் நின்னதே கிடையாது.
ஓ!
காவிரி பிரச்சனையில கூட அப்படிதான் நடந்துச்சு. பல நேரங்களில் பாபா படம்னு ஒரு படம் சொந்த படமா எடுத்தார்ல, அந்த படத்தை பார்த்தீங்கன்னா பெட்டியெல்லாம் வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாக்குனாங்க.
ஆமா.
அப்பையும் ரஜினி வந்து மன்னிப்பு கேட்டார். அப்பையும் ரஜினி வந்து மன்னிப்பு கேட்டார். அது மட்டும் இல்லாம எல்லா நேரங்கள்லையும் ரஜினியோட ஸ்டாண்டர்ட் தான். பாபா படம் வந்து திரையிடப்பட்டு பெருசா போல, பெரிய தோல்வி படமா முடிஞ்சிச்சு. அப்ப அந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாமே ரஜினி கிட்ட வந்து பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு ரஜினி வீட்டு வாசல்ல போய் நின்றுட்டாங்க. உடனே ரஜினி என்ன பண்ணாரு, இல்ல நான் இது அவுட்ரேட்னா என்னன்னா அப்படின்னா ஒரு வியாபாரம் அதை பண்ணிட்டா அந்த லாப நஷ்டம் வந்து வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர் சார்ந்தது. இது காலங்காலமா சினிமா துறையில இருக்கிற ஒரு விஷயம் தான்.
Okay okay sir.
ஆனா ரஜினி என்ன பண்ணாரு, அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் கூப்பிட்டு உடனே செட்டில் பண்ணுங்க அப்படின்னு மூத்த தயாரிப்பாளர் ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு இது எப்படியாவது சரி பண்ணுங்க, இது எப்படியாவது செட்டில் பண்ணுங்க அப்படின்னு பயந்து உடனே பணத்தை திருப்பி கொடுத்தார். ரஜினி அன்னைக்கு பணத்தை திருப்பி கொடுத்ததுக்கு ஒரு முன் உதாரணமா இருந்தார். அந்த முன் உதாரணம் சரியான முன் உதாரணமா தவறான முன் உதாரணமானா நிச்சயமா வந்து சரியான முன் உதாரணம் கிடையாது. வியாபாரம் சினிமா துறையில வந்து அவுட்ரேட்டுங்கிற முறையில ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்துட்டா அந்த வியாபாரத்தினுடைய லாப நஷ்டங்களை வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் சார்ந்தது. ஆனா ரஜினி என்ன பண்ணார், அங்கேயும் பணத்தை கொடுத்து அதையும் கெடுத்து விட்டார். இன்னைக்கு எல்லாருமே பாருங்க, படம் ஓடலையா உடனே வந்து எனக்கு பணம் கொடுங்க எனக்கு பணம் கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு யார் காரணம் அப்படின்னா ரஜினி தான் காரணம். ஸோ ரஜினியை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகள் வந்திருக்கு. ஆனால் வந்து எப்படின்னா செட்டில் பண்ணிப்பார், அமிக்கபிள் Settlement.
Okay okay.
அதாவது வந்து சாரின்னு சொல்லிடுவாரு, இல்லை மன்னிப்பு கேட்டுருவாரு, இல்லை எப்படியாவது அதை முடிச்சு விடுங்கன்னு 4 பேரை கூப்பிட்டு கேட்டு அது சரி பண்ணி விட்டுருவார். ஆனால் கமல் அப்படி இல்லை. கமல் வந்த பல விஸ்வரூப நேரத்துல எல்லாம் பல பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு கமலுக்கு.
ஆமா.
அந்த நேரத்துல எல்லாம் கமல் வந்து தைரியமா நின்னார், ஸ்ட்ராங்கா நின்னார். பல பேர் அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல சினிமா நடிகர்கள், சினிமா கலைஞர்கள் பல பேர் வந்து கமலுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க. இன்னைக்கே வரமாட்டேங்கிறாங்கன்னு தெரியல.
கன்னட மக்கள் கூட ஆதரவா இருந்தாங்கன்னு சொல்லி கமல்ஹாசன் கூட சொன்னார்ல சார்.
இல்லைப்பா, யாரும் யாரு மேலேயும் வெறுப்பு கிடையாது சார்.
ஓ!
கன்னட மக்கள் மேல நமக்கு வெறுப்பா கிடையவே கிடையாது.
இல்ல அங்க ஆதரவா இருந்தாங்க அப்படின்னு கூட கமல்ஹாசன் சொன்னாங்க.
இல்லை இல்லை, அதுதான் சொல்றேன். கன்னட மக்கள் மேல நமக்கு அன்பு தான். இப்போ கமலை தானே சொல்லியிருக்காரு, Kannada மக்களுக்கும் தமிழ் மக்கள் மேல அன்பு தான்.
Okay okay okay
நம்ம Kannada மக்கள் எத்தனையோ பேர் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க.
okay.
நம்ம தமிழர்கள் எத்தனையோ பேர் பெங்களூர்லேருந்து பல சிட்டிஸ்ல வந்து பொழைக்கிறாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னன்னா பல நேரங்களில் இந்த மாதிரி சூழ்நிலை வந்து அரசியலாக மாத்துறாங்க.
Okay okay
அரசியலாக மாத்துறதுனால வர விளைவு தான் இது.
okay sir. இப்போ வந்து கர்நாடகால என்ன சொல்றாங்கன்னா, தக் லைஃப் படம் இங்க ஓட விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து கன்னடம் ஃபிலிம்ஸ்ல வந்து நாங்க விட மாட்டோம், இங்க ஓடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அவங்க நிலைமை என்ன ஆகும் சார்? ஏன்னா அதிகமா வந்து இங்க இருந்து அவங்களுக்கு வந்து நல்ல பணம் போதே. அப்போ இந்த மாதிரி விஷயம் இங்க நடக்குது அப்படின்னா அவங்க நிலைமை என்ன ஆகும் சார்?
இல்லை, இந்த மாதிரி பிளாக்மெயில் அரசியலை வந்து கர்நாடகாக்காரவங்க பல நேரங்களில் சினிமா ஓட விட மாட்டோம்னு சொல்லி பல வருடங்களாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எந்த காலத்துலேயும் வந்து தமிழ் மக்கள் வந்து நம்ம வந்து கர்நாடகா படங்களை ஓட விட மாட்டோம், ரிலீஸ் பண்ண விட மாட்டோம்னு சொன்னதே இல்லை. அது என்ன ஆந்திராவுக்கும் நமக்கு அது பிரச்சனைன்னா அந்த மாதிரி சொன்னதில்லை, கேரளாவுக்கும் நமக்கு பிரச்சனைன்னா அந்த மாதிரி சொன்னதில்லை.
ம்.
அதிகப்படியாக நீங்கள் பாருங்களேன், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அந்த 3 ஸ்டேட்டில் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தான் பல பிரச்சனைகள் அடிக்கடி இருக்குது. முக்கியமான காரணம் வந்து காவேரி. அதுக்காண்டி வந்து ஆந்திராவோட பிரச்சனை இல்லை, கேரளாவோட பிரச்சனை இல்லை அப்படி இல்லை. வந்தாலும் அது வந்து உடனே சரியாயிரும். ஆனால் இந்த தமிழ்நாடு கர்நாடகா பிரச்சனை வந்து எப்பவுமே வந்து வேற பார்வை பார்க்குறாங்க, நம்ம கிடையாது அவங்க.
சார், நீங்க வந்து நடுவில் ஒரு விஷயம் சொன்னீங்க. என்னன்னா வந்து டிவிகேவின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஏன் எந்த ஒரு ட்வீட்டும் போடல அப்படின்னு.
சார் அவர் மட்டும் இல்லை சார், ஃபர்ஸ்ட் சொன்னார் தென்னிந்திய நடிகர் சங்கம் அவங்களும் சரி, அப்புறம் பெப்சி, நிறைய பேர் வந்து அவங்களும் குரல் கொடுக்காம தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது டிவிக்கோட தலை விஜய் அவர்கள் ஏன் ட்விட் போல அப்படின்னு கேட்கறது அது எப்படி சார்?
இல்லை இல்லை, நாங்கள் என்ன சொல்கிறேன், தலைவர் விஜய் நீங்கள் சொல்கிறீங்கள, அந்த தலைவர் விஜய் ஒரு தவெக தலைவருடைய தலைவராக இல்லாமல், ஒரு கட்சி தலைவராக இல்லாமல், ஒரு அரசியல் தலைவராக இல்லாமல், ஒரு சினிமாக்காரனா, அதாவது வந்து ஒரு நடிகனா, சக நடிகன், மூத்த நடிகன் அப்படின்னும் போது ஒரு ட்வீட் போட்டு ஆதரவு தெரிவிக்கலாமா கூடாதா?
ம். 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 ம்.
அரசியலாக்குறாங்க இந்த மேட்ரு. அப்போ விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவர்னு சொல்றாரு. இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்க வந்து வெளிப்படையா சொன்னாதானே உங்களுக்கான மக்கள் செல்வாக்கு பெருகும். எல்லா இடத்துலையும் நீங்க மௌனமா இருந்தீங்கன்னா உங்களை எப்படி நம்புவாங்க? நீங்க பல பிரச்சனைகளை வந்து நீங்க வந்து எடுத்து பண்ணாதான் நீங்க வந்து ஒரு தலைவனா மாற முடியும். பல தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். காமராஜ் ஐயாலேருந்து, அண்ணாலேருந்து, நம்ம கலைஞர் ஐயாலேருந்து, எம்ஜிஆர்லேருந்து, ஜெயலலிதா அம்மையார்லேருந்து இன்னும் பல தலைவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறாங்க.
Yes sir.
அவங்களாம் பல விஷயங்களை, பல மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாத்தையும் அலசி பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே இது மக்கள் பிரச்சனையா அப்படின்னு நிறைய கேள்வியெல்லாம் வரும். மக்கள் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட இது ஒரு மொழி பிரச்சனையா பார்க்கலாம் இல்லையா? அப்படி மொழி பிரச்சனையா பார்க்கும்போது அதுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். சரி, அதுவும் வேணாம். ஒரு நண்பனா பார்க்கலாம், அதுவும் வேணாம். ஒரு சினிமாக்காரனா பார்க்கலாம். எந்த பார்வையுமே இல்லாம மௌனமா இருந்தால் அது எப்படி சரியா வரும்? இது மட்டும் இல்லைங்க, பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா விஜய் வந்து எல்லா இடத்துலையும் மௌனமா தான் இருக்காரு.
அதான் சார், இப்போ என்னோட ஒரு கேள்வி, இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதாவது இந்த பிரச்சனை இப்போதைக்கு சினிமா பிரச்சனை இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் வந்து, ஏன் விஜய் விடுங்க, இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இன்னும் நண்பர்னு சொல்றாரு, அவர்களாம் மூத்த நடிகர், அவரும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து மக்கள் மத்தியில வந்து பகிர்ந்துக்கல. அப்படி இருக்கும்போது இப்போ விஜய் அவர்கள் வந்து இது இந்த ஒரு விஷயம் ட்வீட் போறார் அப்படின்னா இது அரசியல் பிரச்சனையா மாறும். ஒருவேளை அரசியல் பிரச்சனை இது மாறக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்கு கூட விஜய் அவர்கள் போடாம இருக்கலாமா?
இல்லை இல்லை, அரசியல் பிரச்சனையா மாறி என்ன ஆயிரப்போகுது? இப்போ வந்து சீமான் ஆதரவு தெரிவிக்கலையா, வேல்முருகன் ஆதரவு தெரிவிக்கலையா?
ம்.
அவங்களாம் அரசியல்வாதிகள் தானே, அவங்களாம் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கல்ல. ஏன் விஜய் ஒரு அரசியல்வாதி தானே, சினிமா சார்ந்த ஒரு அரசியல்வாதி. இன்னைக்கு சினிமா சார்ந்த அரசியல்வாதி யாருன்னா விஜய் ஒரு அரசியல்வாதி.
ம்.
அப்படி இருக்கும்போது விஜய் ஆதரவு தெரிவிக்கலாமே, அதான் என்னோட பாயிண்ட். கரெக்டா இல்லையா?
ஓகே சார், இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கு. அப்போ ஜூன் 5 தக் லைஃப் படம் கர்நாடகா ஸ்டேட்ல வந்து ரிலீஸ் ஆகுமா ஆகாதா?
அதாவது வந்து நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க, கமலஹாசன் மன்னிப்பு கேட்டு தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த மன்னிப்பை கமலஹாசன் ஒரு காலமும் கேட்க மாட்டார். அதனால படமே வெளிவராட்டாலும் அதை பற்றி கமலஹாசன் கவலைப்பட மாட்டார். அதனால ஏற்படுற நஷ்டத்தை அதாவது அந்த வாங்கியிருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டருக்கு என்ன நஷ்டமோ அதை வந்து கமலஹாசன் கொடுத்து ஈடுகட்டி சரி செய்வாரே தவிர எந்த காலத்திலையும் இந்த தமிழுக்கும் அதாவது வந்து கர்நாடகா ஸ்டேட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நடக்கிற இந்த பிரச்சனையை அதை மாத்திட்டாங்க. சாதாரண ஒரு சினிமா விழா. ஆனா மன்னிப்பு கேட்பாருன்னா மன்னிப்பு கேட்க மாட்டார், மண்டியிட மாட்டார்.
தக் லைஃப் பற்றி நிறைய விஷயங்களை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.